வணக்கம், நான் நிர்மல். முக்கியமான 5 விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம், ரயில் கட்டணம் உயர்வு.
இப்போ கூட இப்போது வச்சுரு. இப்போ நான் கேட்குறேன், இப்போ ரயில் கட்டணம் இருக்குது தெரியுமா? ரயில் கட்டணம் இருக்குது தெரியுமா? அந்த ரயில் கட்டணத்தை உயர்த்துறாங்கல்ல, இது நல்ல முடிவா அல்லது கெட்ட முடிவா?
கெட்ட முடிவு.
ஏன்? இப்போது எல்லாருமே வந்துக்கிட்டு வெளியூர்லேருந்து வெளியூருக்கு போகிறாங்க. அப்போது ஒரு அரசுங்கிறது வந்து என்னவா இருக்கணும்னு கேட்டால், மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய விஷயமா தான் இருக்கணும். ஆனால் இந்த அரசு என்ன பண்ணுதுன்னா, தனக்கு காசு வேணுங்கிற காரணத்துக்காக மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய காசை வந்து அபகரிக்கிறது வந்துக்கிட்டு நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா?
கெட்ட பழக்கம்.
அப்போது அரசு வந்துக்கிட்டு இந்த மாதிரி ரயில் உயர்வு, காசு அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தப்பான பழக்கம். இதுக்கு முன்னாடி ரயில்வேல அமைச்சராக இருந்திருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவர்னு ஒரு மிகப்பெரிய ரயில்வே அமைச்சர், அவர் 5 வருஷமாக இந்த கவர்மெண்ட்டில் அமைச்சராக இருக்கும்போது ஒரு ரூபா கூட காசே உயர்த்தாமல் நஷ்டத்தில் கிடந்த ரயில்வே அமைச்சகத்தை மிகப்பெரிய அளவுக்கு லாபமாக மாற்றினார். அப்போ அவரெல்லாம் செய்யும் போது இந்த இந்த அஸ்வினி வைஷ்ணவுங்கிற இந்த ரயில்வே அமைச்சர் ஏன் காசை உயர்த்துறாருன்னு எல்லாரும் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா?
கேள்வி கேட்பாங்க.
அதனால் ரயில்வேல இருக்கக்கூடிய இந்த உயர்வை வந்துக்கிட்டு திரும்ப பெறணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறத நீ சொல்லு. ரயில்வே கட்டணத்தை தயவு செய்து திரும்ப பெறணும் மத்திய அரசுன்னு சொல்லு.
ரயில்வே கட்டணத்தை வந்து திரும்ப பெறணும் மத்திய அரசு.
ரைட்டு. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்ன போட்டிருக்கு சொல்லு.
ஹைகோர்ட் கண்டனம்.
ஹைகோர்ட் வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது என்னத்துக்குன்னு தெரியுமாடா உனக்கு? அவங்க என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, கோயிலுக்கு தெரியுமா, கோயில், இந்த கோயிலில் மிகப்பெரிய அளவுக்கு வந்து குடமுழுக்கு, பெரிய பெரிய ஃபங்க்ஷன்லாம் நடக்குதுல்ல, ஃபங்க்ஷன்லாம் நடக்குதுல்ல, அந்த ஃபங்க்ஷன் நடக்கும்போது அந்த கோயிலுக்கு தர்மகர்த்தா அப்படின்னு சொல்லிட்டு உயர் ஜாதிக்காரங்கெல்லாம் இருக்காங்க தெரியுமா? அந்த ஊரில் முக்கியமானவங்க இருக்காங்க தெரியுமா? அந்த முக்கியமானவங்களை யாராவது கூப்பிட்டுட்டு வந்து முதல் மரியாதை கொடுப்பாங்க, ரைட்டா? அந்த முதல் மரியாதை கொடுக்கறது சரியா தவறா?
தவறு.
சத்தமாக சொல்லு.
தவறு.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா தவறாகுது? ஒரு கோவில்னு இருந்தால் அந்த கோவிலில் நிறைய சமூக மக்கள் இருப்பாங்க. என்ன நான் சொல்கிறது, எல்லா ஜாதிக்காரங்களும் இருப்பாங்க. எல்லா ஜாதிக்காரங்களும் எங்கே வர்றாங்க? கடவுளை வணங்குறதுக்கு வர்றாங்க. அப்போது அந்த இடத்துல அந்த கோவிலுக்கு வேண்டியப்பட்டவங்களுக்கு முதல் மரியாதை பண்ணினா மற்றவங்கள தன்னால் என்ன பண்ணிடுறாங்க, ரெண்டாம் தர குடிமக்களாக வைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகுதில்ல. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டேன்னா, உடனடியாக இந்த மாதிரி முதல் மரியாதை கொடுக்கக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையும் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் இது ஹைகோர்ட் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதை வந்து நீ வரவேற்கிறியா அல்லது எதிர்க்கிறியா?
ஏ என்னடா சொல்ற?
சி,
வரவேற்கிற. ஏன் தெரியுமா? ஜாதி பிளவு, ஜாதியான அந்த அணுகுமுறைகள் வந்து மாற்றம் இருக்கக்கூடாதுங்கிற காரணத்துக்காக ஹைகோர்ட் நீதிபதி சொல்லிக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம வரவேற்கணும்டா. எதிர்க்கிறேன்னு சொல்லி பயமுறுத்திட்டியடா என்ன. சரி, மூணாவது என்ன சொல்லியிருக்காங்க?
விஜய் கூட்டணி.
டேய் உனக்கு, டேய் உன்னுடைய நீ யாரோட ரசிகர்ரா?
விஜய்.
ஐயோ அப்பா கொடுமை. விஜய் அரசியலுக்கு வர்றாருல, அரசியலுக்கு வர்றது வந்துட்டு சரியா தப்பாடா? சொல்லு, நீ தான் சொல்லணும். விஜய் அரசியலுக்கு வர்றாரு, அரசியலுக்கு வர்றது சரியா தப்பா? நீயே சொல்லு. நீ விஜயோட ஒரு ரசிகர், ரைட்டா? சொல்லு, விஜய் அரசியலுக்கு வர்றாரு, அது சரியா தப்பா சொல்லு. சரியா அல்லது தப்புன்னு எதாவது சொல்றா?
சரி.
சரி, அப்போ ஒரு நடிகர் அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம், சரியா? அரசியலுக்கு வர்றதுக்கு என்ன தகுதின்னு நீ நினைக்கிற சொல்லு பார்ப்போம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? ஒருவர் அரசியலுக்கு வரணும்னா அவருக்கு என்ன தகுதின்னு கேட்டா அவர் பைத்தியமா மட்டும் இருக்கக்கூடாது. விஜய் பைத்தியமா? பைத்தியம் இல்லைல்ல. ஆனா இந்த விஜய் இப்ப வந்து உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு அரசியல் களத்துல பைத்தியம் மாதிரி நடிச்சிட்டு இருக்காப்படுறா. ஏன்னா நீ ஒரு விஜய் ரசிகர் தான். அவர் என்னம்மா சொல்றாரு? ஒன்றும் தெரியாத அப்பாவி பப்பா மாதிரி வந்துக்கிட்டு மீட்டிங்கில் உங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்டுகள்லாம் அதிகமாக மார்க் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் அழைச்சிட்டு வந்து ஒரு சாப்பாடு, மத்தியான சாப்பாடை கொடுத்துட்டு 10,500 பணத்தை கொடுத்துட்டு மேடையில் பேசுகிறாரா. ஒன்றும் தெரியாத மாதிரி நீட்டு மட்டும்தான் படிப்பா, வேற ஏதாவது படிப்பே கிடையாதா? ஏன் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க? வேற ஏதாவது ஒரு படிப்பு இருந்தால் போய் படிக்கலாம்ல அப்படின்னு சொன்னால் இது சரியா தப்பா? நீயே சொல்லு. என்னடா இவ்வளோ தூரம் யோசிக்கிற? சொல்லு, சரியா தப்பா? விஜய் சொன்னது உனக்கு புரியுதா புரியலையா? விஜய் என்ன சொல்றாரு? நீ வந்து எதுக்குமா நீட்டுக்கு மட்டும்தான் படிப்பா, டாக்டருக்கு மட்டும்தான் படிப்பா, வேற படிப்புலாம் இல்லையா, ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்காதீங்க அப்படின்னு விஜய் சொல்றாரு. இது பலத்த கண்டனத்தை எல்லாத்துட்டையுமே உருவாக்குச்சு, சரியா? ஒரு மாணவரை வந்துக்கிட்டு டாக்டருக்கு படிக்கக்கூடிய பையனை வந்துக்கிட்டு டாக்டர் மட்டும்தான் படிப்பா, வேற எதுவும் படிப்புலாம் இல்லையா, ரொம்ப ஏன்ப்பா ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிற அப்படின்னு சொன்னால் அது சரியா தப்பா? நீயே சொல்லு. சொல்றா நீ, தப்பு தானே?
தப்பு.
அப்போ விஜய் வந்துட்டு இப்போ என்ன யாருக்கு வேலை சிங்சா ஜால்ரா வேலை யாருக்கு சிங்சா அடிக்கிறாருன்னு உனக்கு தெரியுதா? அவர் வந்துக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய மோடிக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இங்கே நம்ம மக்களை வந்துக்கிட்டு என்ன பண்ணுறாரு? குழப்பத்தில் ஆழ்த்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, சரியா? அதனால விஜய்க்கு ரசிகனாக இருக்கக்கூடிய நீ உனக்கு ஓட்டுரிமை கிடைச்சிச்சுன்னா யாருக்கு வாக்கு செலுத்துவ?
யாருக்கு செலுத்துவேன்னா, உன்னுடைய கல்வியின் அடிப்படையில் உன்னுடைய உரிமைக்கு யார் குரல் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தானே நீ வாக்கு செலுத்தணும், அப்படித்தானே?
ஆ.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கே இருக்கக்கூடிய விஜய் வந்துக்கிட்டு இவர் சொல்கிறாரு, நீட்டு மட்டுமா படிப்புனா நல்லா தெரிஞ்சுக்கோ, நீ ஒரு 9வது படிக்கக்கூடிய ஒரு மாணவன், சரியா? நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டேன்னா, 12வது முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நீ ஒரு டாக்டருக்கு படிக்கணும்னு நீ நினைக்கிற. நான் வந்து உன்கிட்ட நீ டாக்டருக்கு மட்டுமாடா படிப்பு, வேற படிப்பெல்லாம் உனக்கு இல்லையாடான்னு சொன்னால் அது சரியா அல்லது தப்பா?
ம். தப்பு.
தப்பு. உன் விருப்பத்துக்கு நீ உன்னுடைய படிப்பை தேர்ந்தெடுக்கிற, அதை வந்து மறுக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கா?
ம்ஹும்.
உனக்கு தானே இருக்கு. சரி, ஓகே, ஆப்ஷன் ஏ இல்லைன்னா ஆப்ஷன் பின்னு யார் சொல்லணும்? நீ தான் சொல்லணும். அதை போய் நான் சொல்லலாமா?
ம்.
இப்போ இன்ஜினியர் இருக்கு, அதுக்குள்ள என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கொண்டுட்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ இது டாக்டருக்கு இருக்கு, என்ட்ரன்ஸ் நீட்டாக கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நாளைக்கு எல்லா பிள்ளைகளும் படிக்க, டாக்டருக்கு படிக்க வசதி இல்லாத நம்மள மாதிரி பிள்ளைகள்லாம் இன்ஜினியர் எழுத வர்றாங்கன்னு வச்சுக்கோ.
ம்.
இன்னைக்கு தானே பேப்பரில் இன்ஜினியரிங் கவுன்சிலிங் போட்டிருந்தாங்கல்ல 7ஆம் தேதின்னு சொல்லிட்டு.
ம்.
இன்ஜினியருக்கும் உனக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மத்திய அரசு கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
ம்.
அப்போ வந்துட்டு நீ விஜய் சொல்லுவாரா, இன்ஜினியர் மட்டும்தான் படிப்பா, வேற படிப்புலாம் இல்லையா அப்படின்னு கேட்டால் இது அயோக்கியத்தனம் தானே.
ம்.
அப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பண்ணுவார்? சரி போய் தொலை, இன்ஜினியருக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமை கொண்டுட்டு வந்துட்டாங்க, இப்போ வந்துக்கிட்டு ஒரு டிகிரியவாவது படிப்போம் அப்படின்னு சொல்லும் போது அதுக்கும் வந்து கியூட்டுன்னு சொல்லி ஒரு நுழைவுத் தேர்வை கொண்டுட்டு வந்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
அப்போது அதுக்கும் வந்துக்கிட்டு இன்ஜினியர் மட்டுமா படிப்பு, டிகிரி மட்டுமா படிப்பு, டிகிரி மட்டுமா படிப்பு, வேற படிப்பே இல்லையானா வேற என்னடா படிப்பு இருக்குது? 12வது முடிச்சதுக்கு அப்புறம் எங்கடா இது படிப்புக்கு எல்லாத்துக்கும் நுழைவுத் தேர்வு வச்சுட்டா வேற எந்த படிப்பு போவ? மாடு மேய்க்க தான் போகணும். அப்போ விஜய் என்ன வேலை பண்ணிட்டு இருக்காரு? சிரிக்கணும்னா சிரிச்சிட்றா.
ம்.
ஓ ஓ ஓ தலைவன் பண்ணக்கூடிய யோக்கியதைய நாங்கள் சொல்கிறோம், அதை உன் அறிவுக்கு நீ சிந்திச்சு பாரு. என்னடா நம்ம விஜய் இந்த மாதிரி பண்ணிட்டாரே. விஜய், நீ நாளையிலிருந்து தயவு செய்து எங்களுக்கு உண்மையிலே குரல் கொடு அப்படின்னு நீ சொல்லு. ஆனால் விஜய் என்ன மாதிரி குரல் கொடுக்குறாரு? வேற மாதிரி குரல் கொடுக்குறாரு, வேற யாருக்கோ குரல் கொடுக்குறாரு. அதனால நீ என்ன பண்ணணும், விஜய்க்கு ரசிகராக மட்டும் இருக்கக்கூடாது, விஜய்க்கு பண்ணக்கூடிய வேலையை எடுத்து மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஆளாகவும் நீ இருக்கணும். இருப்பியா?
இருப்பேன்.
அதனால விஜய் பண்ணுவது வந்துட்டு இன்றைய அரசியல் சூழ்நிலையில கோமாளி கூத்து மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி. அதனால அவருக்கு நீ இந்த சூழ்நிலையில வாக்கு அளிப்பதற்கான தகுதி விஜய்க்கு கிடையாது அப்படிங்கிறது உறுதியாகுதா இல்லையா?
உறுதியாகுது.
சத்தமா சொல்ற.
உறுதியாகுது.
சரி, ரைட்டு. அடுத்த டாபிக் என்ன போட்டிருக்கு?
தட்டச்சுல டைப்.
சரி, இப்போ இந்த ஒரு கூத்து வேற வந்துருச்சுடா. தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் டைப் அடிக்கக்கூடிய மிஷின் இருக்குது பார்த்தேல்ல. அந்த டைப் அடிக்கக்கூடிய மிஷினில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் போகிறாங்க.
ம்.
நீ இப்போ டைப்ரைட்டிங் கிளாஸ் போறியா அல்லது இல்லையா?
போகிறேன்.
போகிற இல்லை. அப்போ நீ எதுக்கு போகிறேன்னா, 12வது முடிச்சதுக்கு பிறகு ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக நீ போகிற. அந்த தட்டச்சை வந்து இப்போ கையில் எழுதி பழகுறோம், அடுத்து மிஷினில் அடித்து பழகுறோம், அடுத்து சுருக்கெழுத்து எழுதி பழகணும்னு நீ படிக்க போகிற. அதை வந்துக்கிட்டு திடீர்னு இப்போ வந்து நீ கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு கேட்டால், கம்ப்யூட்டரில் போய் நீ அடி, அதில் அடி, இதில் அடின்னு சொல்லி ஆர்டரை, பழைய ஆர்டரை வந்து மாற்றம் செய்வதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய மிஷினரிஸுக்கு அந்த கம்பெனியில் இது வச்சுருக்காங்கல்ல, அந்த டைப்ரைட்டிங் சென்டரு, அவங்க எல்லாம் மிகப்பெரிய குழப்பத்துக்கு ஆளாகிட்டாங்க. அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணாங்க. அதனால் இப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கு, 2028 வரைக்கும் பழைய நடைமுறையே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. சரியா? இது நன்மையா அல்லது தீமையா?
ம். ம், தீமை. நன்மை.
டேய், காலையிலயோ நீ எதையோ எதையோ போட்டு வந்து உட்காந்துருக்கே பாரு. எதெல்லாம் சொல் நன்மையோ அதெல்லாம் தீமைங்கிறான்டா, எதெல்லாம் தீமையோ அதெல்லாம் நன்மைங்கிறான்டா. நீ விஜய்க்கு ரசிகனா இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சுடா, ஏட்டிக்கு போட்டியாக தான்டா பேசுவேன். சரியா? அதனால தட்டச்சு வந்து 2028 வரைக்கும் மெஷினில் தான் அடிக்கணும்னு சொல்லி பழைய நடைமுறை சொல்லியிருக்காங்கல்ல, அதை வந்து நாம வரவேற்கிறோம். சரியா?
ம்.
கடைசியாக இருக்குது என்னடா அது?
ம். ஜாதி பெயர்
ரொம்ப ரொம்ப முக்கியமான, சத்தமாக சொல்லு.
ஜாதி பெயர்
வெளியிடக்கூடாது அப்படின்னு பள்ளி கல்வித்துறை அறிவிச்சிருக்காங்களா?
வெளியிடக்கூடாது. ம்.
இன்னைக்கு பேப்பரில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் எங்கே பாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டுக்கிட்டேன்னா, ஸ்கூலில், அதுவும் தென் மாவட்டங்களில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஸ்கூலுக்கு தெரியுமா, அங்கே ஸ்டூடெண்ட் இருக்காங்க தெரியுமா.
ம்.
நம்ம சமூகத்தில் ஜாதியால் தான் இன்ற சமூகம் பிளவுபடுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அந்த ஜாதியின் அடிப்படையில் தான் நமக்கு என்ன கொடுக்குறாங்க, இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. ரைட்டா?
ம்.
அந்த இடஒதுக்கீடின் அடிப்படையில் தான், நம்ம எல்லாம் என்ன பண்ணுறோம், கல்வியை கற்று மேலே நோக்கி போகிறோம். சரியா? ஆனால் அந்த கல்வி கற்கக்கூடிய இடத்துலையே என்ன வந்து பிரச்சனை இதுக்கு முன்னாடி வந்துச்சு, ஜாதி பாகுபாடு உண்டாச்சு. அதை எப்படி கண்டுபிடிச்சிக்கிறாங்கன்னு கேட்டால், கையில் கயிறு கட்டுறாங்கல்ல, அதன் மூலமாக டே நீ இந்த ஜாதிக்காரனாடா அந்த ஜாதிக்காரனாடா அப்படிங்கிற அந்த வேற்றுமை உணர்ச்சியை மாணவர்கள் மத்தியில் வளர்க்கறது சரியா தவறா?
ம். தவறு.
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 சரியா? அந்த மாதிரி வேற்றுமை உணர்ச்சியை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணிருக்கு, ஒரு சுற்றறிக்கையை எல்லா ஸ்கூலுக்கும் அனுப்பிருச்சு. அதன் மூலமாக அந்த ஸ்கூலில் என்ன யூஸ் பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு என்ன யூஸ் பண்ணக்கூடாது, ஜாதி அடையாளங்கள் எந்த அடையாளமும் அங்கே பயன்பாட்டில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. ரெண்டாவது, செல்ஃபோனை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
ம்.
அப்போது இது எல்லாமே நமக்கு என்ன வருது, வளர்ந்து வரக்கூடிய சமூகத்தில் மிகப்பெரிய நல்ல சமூகம் உருவாகணும்னா நமக்கு இந்த மாதிரி சுற்றறிக்கைகள் தேவைப்படுது. ஆசிரியர்களும் மாணவர்களும் இதை கட்டாயமாக பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அவங்க அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம் இதுதான். சரியா?
ம்.
நாளைக்கு நாம் பார்க்கலாம். பாய் சொல்லு.
பாய்.
Okay, bye.